Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம நல்ல வேலை, அரசு வேலை கிடைப்பதற்கு ஞாயிற்றுக்கிழமை இதையெல்லாம் செய்யுங்கள், நிச்சயம் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்றைய தலைமுறையினருக்கு இந்த வேலை கிடைப்பது அப்படின்றதே ஒரு பெரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா படித்த படிப்பிற்குண்டான அந்த வேலை கிடைக்காமல் ஏதோ கிடைச்ச வேலையை செஞ்சு நம்ம குடும்ப கஷ்டத்தை சமாளிப்போம் அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறாங்க. அவங்களுக்கு பிடித்த வேலையோ அல்லது அரசாங்க வேலையோ வந்து யாருக்குமே நினச்ச மாதிரி கிடைப்பதே கிடையாது. அரசாங்க வேலை, உயர் பதவி, புகழ் இதுவற்றிற்கெல்லாம் அதிபதி சூரிய பகவான் தான். அந்த சூரியன் ஒருவருக்கு உச்சத்தில் இருந்தால் அவங்க வந்து பெரிய போஸ்டிங்கில் இருப்பாங்க, ஒரு அதிகாரம் பண்ணுற லெவலில் வந்து இருப்பாங்க, புகழின் உச்சத்தில் வந்து இருப்பாங்க. அதனால் அந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது சூரியனுக்கு உகந்த நாள். அந்த சூரியனின் அருளை பெறுவதற்கு நம்ம சொல்கிற இந்த சில விஷயங்களை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த அரசு வேலை, உயர்ந்த பதவி வந்து கிடைக்கும். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய இந்த காலத்தில் படித்த படிப்புக்குண்டான வேலை பார்ப்பவர்கள் மிக மிக அரிது. அவங்களெல்லாம் விரல் விட்டு எண்ணிடலாம். ஏதோ நம்மளுக்கு ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படின்ற ஒரு சூழல் தான் இப்போதைக்கு இருக்குது. ஏன்னா அதுக்கெல்லாம் காரணம் போட்டி நிறைந்த இந்த உலகத்தில் அந்த நம்ம கேட்குற வேலை, நம்ம விரும்புகிற வேலை அப்படின்றது கிடைக்காது. அதற்கெல்லாம் வந்து நிறைய நம்ம வந்து வெயிட் பண்ணணும் அல்லது நிறைய வந்து அந்த போட்டிகளை சமாளிக்க வேண்டும். இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம குடும்ப கஷ்டத்தை வந்து எப்படி நம்ம வந்து பார்க்குறது? அதனால தான் நிறைய பேர் அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கிடைக்கிறப்ப நம்மளுக்கு அந்த வேலை வந்து கிடைக்கட்டும், இப்போ வந்து நம்மளால் முடிந்த ஏதாவது ஒரு வேலையை பார்த்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றுவோம் அப்படின்னு சம்மந்தமே இல்லாத வேலைக்கெலாம் வந்து போவாங்க. ஒரு சிலருக்கு அந்த அரசாங்க வேலைக்கு போகணும் அப்படின்றது ஒரு கனவு, ஒரு பெரிய லட்சியமாகவே இருக்கும். ஆனால் அவங்க எவ்வளோதான் வருடக்கணக்காக படித்து கொண்டு அதற்காக பயிற்சியில் வந்து அவங்க இருந்தாலும் அந்த அரசு வேலை கிடைப்பது அப்படின்றது ரொம்பவே அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களாம் சூரிய பகவானை வணங்குவது நல்லது. சூரியனின் அந்த அருள் கடாட்சம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நிச்சயம் உங்களுக்கு பிடித்த வேலை வந்து கிடைக்கும். நீங்கள் விரும்பிய அந்த அரசாங்க வேலை வந்து கிடைக்கும். அதற்கு என்ன செய்வது அப்படின்றத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். சூரியனுக்கு உகந்த தினம் ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அதிகாலையில் எழுந்து 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே குளித்து முடித்து விட்டு சூரிய பகவான் வந்து உங்கள் வீட்டில் எங்கு தெரிகின்றாரோ அங்கே போய் நின்று கொள்ளுங்கள். கிழக்கு முகமாக நீங்கள் வந்து நிற்க வேண்டும். அது வந்து பால்கனி, மொட்டை மாடி, வீட்டுக்கு வெளியில் எங்கே இருந்தாலும் சரி, சூரிய பகவானை நன்றாக வணங்கிட்டு சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு நீங்கள் ஒரு கிளாஸில் சுத்தமான தண்ணீர் வந்து நிரம்ப எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய் சூரியனை பார்த்து நமஸ்காரம் செஞ்சுட்டு அந்த சுத்தமான தண்ணீரை உங்கள் தலைக்கு மேலே இரு கைகளையும் தூக்கி அர்க்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க, 3 முறை அந்த தண்ணீரை வந்து கீழே விட வேண்டும்.
இந்த மாதிரி செஞ்சுட்டு ஓம் சூரிய பகவானே போற்றி அப்படின்னு சொல்லலாம். ஓம் சூர்யாய நமக, ஓம் ஆதித்ய நாராயணாய நமக அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள். சூரியனை நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். எனக்கு பிடித்த அந்த வேலை வந்து கிடைக்கணும், எனக்கு பிடிச்ச அந்த கவர்மெண்ட் வேலை சீக்கிரமே எனக்கு வந்து கிடைக்கணும், உயர்ந்த பதவி கிடைக்கணும், ப்ரொமோஷன் கிடைக்கணும், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு என்ன வேலை வேண்டுமோ அதை வந்து சூரியனிடம் சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள். இதை வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே நீங்கள் வந்து செஞ்சுருங்க. இதற்கு அடுத்ததாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. நீங்கள் சூரியனை பார்த்து, சூரியன் இருக்கக்கூடிய திசையை பார்த்து சொல்ல வேண்டும். இதை வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, நீங்கள் தினம்தோறுமே சூரிய உதயத்தை பார்த்து காலையில் வந்து சொல்லலாம். அந்த சூரிய காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் அஸ்வத் வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். இதுதான் வந்து அந்த சூரிய காயத்ரி மந்திரம். இதை தினந்தோறுமே நீங்கள் சூரியனை பார்த்து சொல்லிவாங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் ஜாப், பிடித்த வேலை, அந்த உயர்ந்த பதவி, அதே போல் அந்த அரசியலில் உயர்ந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதை வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை அப்படின்றது சூரியனுக்கு உகந்த ஒரு தானியம். அந்த கோதுமையை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை உங்களால் முடிந்த அளவு வாங்கி, உங்களால் ஒரு 1/2 கிலோ வாங்க முடியும் அல்லது 1 கிலோ வாங்க முடியும் அப்படின்னா அதை வாங்கி அந்த ஏழை எளியவங்களுக்கு நீங்கள் வந்து தானமாக கொடுக்க வேண்டும். அந்த முழு தானியமான அந்த கோதுமையை வாங்கி நீங்கள் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏழை எளியவர்கள், ரோட் சைடு இருக்கக்கூடிய அந்த கஷ்டப்படுறவங்க, அல்லது இந்த அனாதை ஆசிரமங்கள்லாம் இருக்கும், அந்த மாதிரி நிறைய ஆதரவற்றோர் ஆசிரமம் இதெல்லாம் இருக்கும், அங்கும் போய் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஒரு 5 கிலோ கோதுமையை கூட நீங்கள் வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். இதையும் வந்து நீங்கள் வந்து செய்யுங்க. அதுக்கு அடுத்ததாக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோதுமை உணவுகள், கோதுமை ஸ்வீட்டு, அந்த கோதுமை பணியாரம், இந்த மாதிரி கோதுமையால் செய்த ஸ்வீட்டை செஞ்சு உங்கள் கையால் நீங்கள் எல்லாருக்கும் வந்து கொடுக்கலாம். அந்த கஷ்டப்படுறவங்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த கோதுமையால் தயார் செய்த உணவுகளையும் அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் வந்து செய்யலாம். இது கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். இது எல்லாமே மிக மிக எளிமையான விஷயங்கள் தான். இதையெல்லாம் செஞ்சீங்கன்னா சூரிய பகவான் மிகவும் மனம் மகிழ்வார். மனம் மகிழ்ந்து உங்களுக்கு பிடித்த அந்த வேலை, அந்த அரசு வேலை, அதே போல் அந்த உயர்ந்த பதவிகளில் வந்து உங்களை அமர வைப்பார். கண்டிப்பாக பிடித்த வேலை கிடைக்கணும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்க இதை வந்து நீங்கள் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். சூரிய பகவானை தொடர்ந்து வணங்கி வாங்க. சூரியனை தினந்தோறும் நீங்கள் வந்து கிழக்கு முகமாக பார்த்து கும்பிட்டு அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை நம்ம சொன்ன அந்த அத்தனை விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டே வாங்க. தொடர்ந்து ஒரு 5, 7 இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செய்யுங்க.
நிச்சயமாக அந்த சூரிய பகவானின் அருள் கடாட்சத்தால் உங்களுக்கு பிடித்த வேலை, அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அந்த ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, உயர்ந்த பதவி, புகழ் எல்லாமே வந்து சூரிய பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுப்பார். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.